One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Delhi, the one and only Mister Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன் கணேஷ்.
NDA கூட்டணி எப்படி சார்? நீங்க சொல்லிட்டீங்க 30% ஓட்டு வரைக்கும் vijay வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு. இப்போ NDAக்கு என்ன சார் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு? ஏன்னா 30% dmkவும் வாங்கும். அப்போ மீதி இருக்கிறது வந்து ஒரு 10-15% தானே இருக்கு. அப்போ NDA வந்து ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? What are your thoughts on that?
என்னை பொறுத்து மட்டும் நீங்க பர்சன்டேஜ் எல்லாம் விட்டுருங்க கணேஷ்.
ஓகே, இல்ல சார், நீங்க பர்சன்டேஜ்னு சொன்னதுனால vijayக்கு 30 இருக்கு, dmkக்கு 30 இருக்கு.
மூணு பவர்ஃபுல் அலைன்ஸ் ஆயிடுச்சு. ஆமா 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 ஆமா, அது மெயின்
பட் இருந்தாலும் போலிங்கிறது வந்து 15% தான் வரும். அப்போ NDAக்கு 15 தான் வரும்ன்ற மாதிரி பாக்குறீங்களா? ஆர் தே இந்த பேக் ஃபுட்?
dmkக்கு குறைஞ்சிடுச்சுன்னா, காங்கிரஸ் வெளில வந்தா dmk குறைஞ்சி, அதுவும் 30 இதுவும் 30, எடப்பாடிக்கு 40 என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
So opportunities are there. கேம்பெயின்ல எப்படி பண்ண போறாங்க தெரியும்.
ம்
மார்ச் மாசம் 5ஆம் தேதி தேர்தல் அறிவிக்க இருக்கிறார்கள். ஏப்ரல் மாதம் 10 தேதிக்குள்ள தேர்தல் முடிந்து விடும் என்று நினைக்கிறார்கள் எல்லாரும், டஃப் எஸ்டிமேஷன். இது நடுவுல திமுக பின்தங்கியது காரணம் பொதுமக்களிடையே திமுக இருக்கக்கூடிய விரோத செயல்கள், சாராயம், மருந்து, இந்த ட்ரக்ஸ் மெனேஸ், பாலியல் கொள்கை, கொலை, அதெல்லாம் தான் நெகட்டிவா போகுதுங்க.
ம் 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 சரி, ஓகே. ம்
இப்ப நீங்க என்னதான் தூக்கி நிறுத்தினா கூட stalin வர்சஸ் ராகுல் காந்தியில பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி டீரெயில்டு dmk சான்சஸ், அதான் நான் சொல்ல வரேன்.
ம் Okay okay.
So அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ADMK is inching ahead of others.
ADMK alliance ஆனால் வந்து கிரவுண்டில் ஜெல் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கே சார். ஏன்னா டிடிவி வந்து நான் வந்து தற்கொலையே பண்ணிப்பேன், தூக்கு மாட்டி தொங்கிப்பேன் அப்படின்லாம் சொன்னவரே இன்னைக்கு வந்து அண்ணன்னு சொல்றாரு எடப்பாடியை. அதே மாதிரி வந்து வந்து ஒரு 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 ஃபேக்ஷன் இருக்கணும்ல சார், ஒரு ஒரு லிங்க் இருக்கணும், ஒரு ஒரு ஜெல் இருக்கணும்.
இதுதாங்க
நீங்க எப்பவுமே சொல்லுவீங்க ஒரு ஜெல் இருக்கணும், ஒவ்வொருத்தங்க ஒருத்தங்களுக்காக மற்றவங்களுக்காக ஒர்க் பண்ணணும். அது இல்லாத மாதிரி இல்லை சார் இருக்கு.
100க்கு 100 உண்மை கணேஷ். நான் சின்ன உதாரணம் சொல்றேன். அரசியலில் நீண்ட நாள் நான் பயணம் செய்ததால் இந்திரா காந்திக்கு எதிர்த்து சிக்கமங்களூர்ல வீரேந்திர பட்டேல் கண்டெஸ்ட் பண்ணாருங்க.
ம் ம் சரி,
வீரேந்திர பட்டேல் கடைசியில் இந்திரா காந்தி பக்கமே வந்துட்டாரு.
ஓகே. ம்
வைகோ பேசாத stalin ஐ பத்தியும் கருணாநிதி பத்தியும் அவரே இந்த பக்கம் வந்துட்டாரு.
ம்
யாராவது நினைச்சு பார்த்தாங்களா seeman வந்து ஈவி ராமசாமி நாயக்கர் அப்படி பேசுவார்னுட்டு, பெரியார் மண்ணு இல்லை, பெரியாரே ஒரு மண்ணுன்னுட்டு. ஸோ இது மாதிரி ஒரு மாறுதல் வருவதற்கான காரணம் பொதுமக்களிடையே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு கூடிய மீது வெறுப்பு தான் காண்பிக்கிறது.
ம்.
அதனால்தான் vijay பாப்புலர் ஆறாரு. அந்த ஜனநாயகன் படத்தை விடாத கரூருக்கு பண்ணி DMK wanted to crush the Vijay.
ம். ஆனா vijay வந்து என்டிஏவை பேசவே மாட்டேங்கிறாரு சார். எங்களோட போட்டி டிஎம்கேவோட தான், இனிமேல் போட்டி வந்து dmk வர்சஸ் டிவிகேன்னு அவர் வந்து அடிக்கிறாரே.
அது காரணம் என்ன?
அதிமுக அது பதிலே இல்லாம தத்தளிச்சிட்டு இருக்கிற மாதிரில சார்.
அதுக்கு காரணம் சினிமா இண்டஸ்ட்ரி.
ம்.
சினிமா இண்டஸ்ட்ரியில ரெட் ஜெயிண்டினுடைய ஆதிக்கத்தை அவர் குறைவாக பார்க்கிறார். தன்னை வளர விடாம பண்ணது ரெட் ஜெயிண்ட்னு நினைக்கிறாரு.
ம்.
ஸோ சினிமா பாலிடிக்ஸ் கம்பைன் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் அதை உடைக்கணும்னு தான் வெளில வந்திருக்காரு vijay.
ம்.
அதை விஜயினுடைய வேகத்தை நிறுத்தணும்னு தான் கரூர் இந்த ஜனநாயகத்துக்கு முட்டு கொடுக்குறதெல்லாம் திமுக செய்யக்கூடிய சதிகள்.
ஓகே.
அதை தான் குறிப்பிட்டு காண்பிக்கிறார் விஜயினுடைய அப்பா வந்து ராகுல் காந்தி கிட்டக்க. பிஹைண்ட் இல்லாம vijay சொல்லுவாங்களா அழுத்தம் இருக்குதுன்னுட்டு. இப்ப யாரு அழுத்தம் தராங்க காங்கிரஸுக்கு? vijay அப்பா தானே பாஜகவுக்கு தருது.
ம்.
So there are permutation and combinations. போக போக தெரியும். எப்படி இருந்தாலும் பிப்ரவரி முழுக்க நம்ம என்ஜாய்மெண்ட் இருக்குது. இன்னும் 2-3 வீடியோ சந்திச்சாதான் தமிழ்நாடு அரசியல் ஒரு கிறிஸ்டனைஸ் ஆகும் கணேஷ்.
ஆமா சார். பட் ஆனா வந்து இன்னும் தேமுதிகவும் எந்த பக்கம் போக போகுதுன்னு தெரியல. தேமுதிக நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? என்டிஏ சைடு வரும்னு நினைக்கிறீங்களா, இல்ல dmk சைடு போகும்னு நினைக்கிறீங்களா சார்? எப்படி சார் ஃபீல் பண்றீங்க?
தேமுதிக என்டிஏ பக்கம் வராதுங்க.
ஏன் சார் வராதுன்றீங்க? ஏன்னா வந்து அவங்க எப்பவுமே வந்து என்டிஏ சைடில் தானே சார் இருந்திருக்கிறாங்க. அவங்க கேட்குற அந்த ஒரு எம்பி, அதுக்கு மேலே வந்து எம்ஓயு மாதிரி எம்ஓஎஸ் வேற கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி தானே சார் தகவல் எல்லாம் வருது.
அது காங்கிரஸ் வெளில போச்சுன்னா dmk அதை அட்ஜஸ்ட் பண்ணிடும், பாட்டாளி மக்கள் கட்சி வரும்னு பாக்குறாங்க. புரியுதுங்களா?
ஓகே. பட் காங்கிரஸ் வெளியே போற மாதிரி அந்த ஒரு சினாரியோ வந்து இருக்கிற மாதிரி தெரியலையே சார். நேற்றுக்கு தான் வந்து கனிமொழியும் இவங்களும் பேசி ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாங்களே.
DMK is prepared for both. அவங்க எக்ஸிட் பண்ணாலும் சரி, they are இன் என்ன கூட பொதுமக்கள் நடுவே அந்த மாதிரி ஒரு குழப்பம் வந்த அப்புறம் கேடர்ஸ் நடுவில் அந்த ஜெல் ஆகாதுங்க கணேஷ்.
ம். ஓகே. ம்.
உதாரணத்துக்கு மயிலாடுதுறை, செங்கல்பட்டு, அந்த மாதிரி சில பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சி அசம்பிளி எலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துட்டீங்கன்னா கீழே இருக்கிற ஒர்க்கர்ஸ், dmk ஒர்க்கர் வந்து திமுகவுக்கு அதாவது காங்கிரஸுக்கு வேலை செய்ய மாட்டாங்க.
ம். ம். ஓகே. ம். வேலை பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறீங்க. அப்போ தேமுதிக வந்து நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா முக்காவாசி dmk சைடு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கா, tvk சைடா சார்?
dmk சைடு வேணும். dmk கிட்ட பசை இருக்குதுங்க.
சரி, ஓகே. dmk சைடில் பசங்க இருக்கு சார். ops என்ன சார் பண்ணுவார்? ஏன்னா ops வந்து இன்னைக்கு வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம நான் வந்து அதிமுகல வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கெஞ்சுறாரு.
கெஞ்சினாரு. அந்த கேஸ் எல்லாம் வித்ட்ரா பண்ணோம். ஏடிஎம்கே ஆபீஸை உடைச்சார போட்டு ஜெய உட்காந்த ரூமை போய் உடைச்சு கிழிச்சாரு ஸ்டேட்டெல்லாம் அவங்களுடைய ஆட்கள் மூலமாக. எதுக்கா பண்ணாரு? அதுதான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு, மன்னிக்கணுங்க, எங்களை மன்னிக்கணும்னு ஒரு கடுதாசி எழுதி கொடுங்க. எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி சேர்க்க மாட்டாங்க. அது பாஜக உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் tvk உள்ள கொண்டாங்க.
ஓகே சார், அப்படின்னா வந்து ops எங்க சார் போவாரு? அவர் வந்து என்டிஏக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பாக்குறீங்களா? இல்லாட்டினா வந்து அவரும் வந்து தனித்து விடப்படுவாரா? இல்லாட்டினா வந்து இந்த எலெக்ஷனே வந்து வேண்டாம் அப்படின்னு புறக்கணிப்பாருன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா சார்?
புறக்கணிக்க மாட்டாரு. அது வந்து எலெக்ஷன்ல நிற்பாரு, அவங்க ஆளுங்கெல்லாம் நிற்பாங்க. ஏடிஎம்கே சொல்லிடுவாங்க, பிஜேபி கிட்ட சொல்லிடுவாங்க, நாங்க வந்து தினகரனுக்கு ஒரு 15 சீட்டு தரோம், நீங்க என்ன வேணா பண்ணிக்கிடுங்க, அதில் யார் வேணா கொடுத்துக்கோ, ஓபிஎஸ்க்கு கொடுத்து அந்த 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 குக்கர் சின்னத்தில் நின்றுக்கிட்டோம், அவ்வளவுதான். பலாப்பழம் போய் இப்ப குக்கர் வந்துடும், இரட்டை கூடாது.
ரெட்டையில கூடாது. பட் மொத்தமா நீங்க வந்து 234 என்டிஏ எவ்வளோ சார் வாங்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? வாங்குவாங்கன்னா எவ்வளோ சீட்டு கேட்டு வாங்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அட்லீஸ்ட் 175லயாவது இவங்க நிக்கணும் அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கே பாக்குறாங்க. அப்போ வந்து நீங்க வந்து 34 ப்ளஸ் இந்த இடத்துல இருக்கிற 25,
64.
அது 64 கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா சார்?
dmk இது ஏடிஎம்கே வந்து ஒரு 150 155 மட்டும் வந்துடுவாங்க. மீதி எல்லாம் இங்க கிட்ட 45, 75, 80 சீட்டு கிட்டத்தட்ட அங்கே என்டி அலைன்ஸ் கொடுத்துருவாங்க. ஏன்னா பாஜக வந்து இந்த வாட்டி நிறைய கண்டெஸ்ட் பண்ணணும்னு கேட்குறாங்க. அதை தவிர அன்புமணி ராமதாஸ்க்கு ராஜ்யசபா கொடுத்துட்டாங்கன்னா அந்த 6 சீட்டு குறைஞ்சிரும் அதுல. அவர் இப்போ ராஜ்யசபா சீட்டு இப்போ ஏப்ரல்லையும் நடக்க போகுது. நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்துரும், இந்த அசம்பிளிலேயும் நடந்துரும். இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் செஷன் நடக்க போகுதுங்க 10 தேதி வாக்கில்.
ஆமா சார்,
பிப்ரவரி மாசம். அப்பவே இதெல்லாம் முடிஞ்சிருங்க.
ஓகே. பட்ஜெட்டுன்னு ஒன்று தான் சார் ஞாபகம் வருது. என்ன பட்ஜெட்ல நீங்க வந்து இன்னைக்கு வந்து 2000 ரூபாய் சொல்லியிருக்கிறாரு எடப்பாடியார். இது வந்து இதை வந்து 2000 ரூபாய் இவரும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? மகளிர் உரிமை தொகை வந்து 2000 ரூபாய் வருமா? நீங்க வந்து எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அவங்க பாஜக இருக்கிறதுனால பாஜக மே ஹெல்ப், திமுக மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்ப திமுக அரசாங்கம் அழியறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து முஸ்லிம் வாக்காளர்களுக்காகவே திமுக வந்து பாஜகவையும் நரேந்திர மோடியும் ரவியும் அமித்ஷாவையும் ஏக வச்சனத்தை திட்டிட்டு இருந்தாங்க. இப்ப தமிழ்நாடு முஸ்லீம் எல்லாம் they gone with Vijay.
They are going with Christians also going with Vijay. இப்போ திமுகவுக்கு பெப்பேன்னு விடுவாங்க. அப்போ திமுக வந்து ஒரு ஆட்சியில் வராது. ஆனால் ஆட்சிக்கு வரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி 2000 ரூபாய் தரேன்னா he can manage it. Central கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட்ஸ் தருவாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விரோதிச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. அதுதான் தாத்பரியம்.
ஒருவேளை திமுகவும் அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, இந்த பட்ஜெட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுவீங்க நீங்க?
இப்போ அதுதான்
ஒரு 2000 1500 ரூபாய் நாங்கள் கொடுக்க ரெடி அப்படின்ற மாதிரி அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே மக்களுக்கு ஒரு மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துடும் இல்லையா? ஓகே, dmk கவர்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி.
அதுக்காக தானே பீகார் மாடல்லாம் பண்ணணும்னு காப்பி அடிக்கிறாரு மு.க. stalin. அதுக்காக தானே இப்போ வரக்கூடிய எந்த அரசாங்கம் தான் வரப்போதில்லைன்னு தெரியும் stalin உக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் சரி, vijay வந்தாலும் சரி, மொட்டை அடிச்சுட்டு போயிடுவாரு கஜானாவை. அவருக்கு என்ன போச்சுங்க, கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு அவரு. சப்போஸ் அவரே திருப்பி வந்தாருன்னு வச்சுங்க, நான் 3 ஆப்ஷன் சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
அவரே திருப்பி ஆச்சுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல கை காமிப்பாரு, கொடுக்கல கொடுக்கல, மோடியை திட்டு திருப்பி மோடியை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. 29க்கு தயார் பண்ணிப்பாரு. அவருக்கு ஒரு மோடி திட்டுறது, அவர் நல்ல வேலை பிரிண்ட் அடிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு உத்தரவு தரல, இல்லாம அவரும் பிரிண்ட் அடிக்க ஆரம்பிச்சார் பணத்தை.
ஓகே, அப்படி ஒருவேளை வந்துட்டாரு அப்படின்னா கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா? வந்துட்டாருன்னா நீங்க வந்து மோடியை திட்டுவாரு, வரல அப்படின்னா பிரச்சனை கிடையாது.
2021ல கொடுத்த வாக்குறுதிகள் என்ன முடிச்சாரா? அந்த மாதிரி ஏமாத்துவார், அவ்வளவுதான். நாங்க எத்தனையோ பேர் ஏமாத்திருக்காங்க. அதை எப்படி பார்க்குன்னா எல்லா சைட்லயும் இருக்குதுங்க. அது ஏடிஎம்கே பண்ணது தப்பு தான், dmk பண்றது தப்பு தான் கணேஷ்.
சார். ஆனா வந்து மக்களோட பணத்தை வந்து 2000 ரூபாய் இப்படி கொடுத்தாங்கன்னா வளர்ச்சி திட்டங்களே இல்லாம போயிட்டு இருக்கே சார். அதை வந்து நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? அதை கன்சிடரே பண்ண மாட்டேன்றாங்களோ அப்படின்ற.
இப்போ ஏழை பணக்காரனுக்கு ஒரு டிவிஷனை பண்ணி விட்டாங்க. அது நேரு பண்ணத்துலேருந்து, இந்திரா காந்தி பண்ணத்துலேருந்து, சோனியா காந்தி மன்ரேகா பண்ணத்துலேருந்து பண்ணாங்க. ஏழை ஏழையாவே இருக்கான், பணக்காரன் பணக்காரனாவே ஆயிட்டு வரான். ஸோ ஆக மொத்தம் இந்த ஒரு சமூக நீதின்னு சொல்லிட்டு ஏழைக்கு வந்து இன்னும் ஏழையாக்கிறது தான் திமுகவுடைய எண்ணமாக இருக்குமோ என்ற எண்ணம் கூட கூட வருது. இது மாதிரி எல்லாருக்கும் ஃப்ரீ பீஸ் கொடுத்துட்டீங்கன்னு தப்புங்க. அது அது உழைக்க மாட்டாங்க சார்.
ஓகே சார்.
அதனால தான் சாராயத்தை வாங்கி ட்ரக்கை வாங்கி சாப்பிட்டு படுத்துக்கிறான் நடு ரோட்ல.
ஆமாம் சார், அது ட்ரக்குன்றது வந்து மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்கு. Last and final question sir. இன்னைக்கு நம்ம வந்து எலெக்ஷன் வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 யார் சார் பார்ப்பீங்க? முதல்ல வந்து
எடப்பாடி பழனிசாமி, vijay, dmk.
இப்போ dmk மூணாவது இடத்துக்கு நீங்க வந்து சொல்றீங்களா சார்?
இன்னைக்கு தேதியில காரணம் என்ன என்று கேட்டால் பல பத்திரிகைக்கான கருத்து கணிப்புகள், நானும் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஒரு ஆலோசகராக இருப்பதனால் எங்களுக்கு வரக்கூடிய டேட்டாவெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா dmk after Karur and Jananayagan, after crushing Vijay, after heckling Narendra Modi, dmk power from 56 it has come to 37.
என்ன சார் ரீசன்?
ஓகே, சரி. ஆ.
இப்போ அந்த கேப் இருக்குது பாருங்க. இங்க கீழே இறங்கி வந்து எடப்பாடி பழனிசாமி சௌகரியமா போச்சு. So Edappadi Palaniswami as of today அவர் வந்து சீஃப் மினிஸ்டரா யார் யார் விரும்புறாங்கன்னா 68% காரங்க விரும்புறாங்க என்பதுதான் சில வடக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கருத்து கணிப்பாளர் சர்வேனுடைய ரிப்போர்ட்டுங்க.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா Vijay comes next with டிஎம்கேக்கு 35 seat கிடைச்சா கூட கஷ்டங்க.
ம். சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஏன்னா டிவிகேயும், ஏன்னா வந்து tvk, இந்த fight is between tvk and டிஎம்கேன்னு சொல்றாங்க. நீங்க அப்படி பார்க்கல, ADMK is number 1 அப்படின்ற மாதிரி தான் நீங்க பார்க்குறீங்க இல்லையா?
அப்படி நான் சொல்ல வரல, பொதுமக்கள் நான் பார்க்குறேன்.
ஆ.
நான் வந்து சர்வே எல்லாம் ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுனால எதிர்கட்சிக்கு லாபம். அது
ஓகே, சரி, ரைட் சார்.
ஆளுங்கட்சிக்கு குறைச்சிடாது, அந்த அழுத்தம் உங்க கீழே வந்துடும்.
ஓகே, ஸோ உங்க பிரகாரம் ADMK, TVK and DMK. TVK number 1 வரதுக்கு சான்சஸ் இருக்குன்ற மாதிரி பார்க்குறீங்களா? இது வந்து லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின்.
அது போக கொஞ்சம் பிப்ரவரி முழுக்க பார்க்கணுங்க. ஏன்னா அவருடைய இப்போ இது வரைக்கும் ரொம்ப மினிமலாக தான் வர்றாரு வெளில.
சரி.
பட் vijay பற்றி கூட சில கருத்துக்கள் என்ன என்று கேட்டால், அவர் பத்திரிகைக்காரனை சந்திக்க வேண்டும், பொதுமக்களை சந்திக்க வேண்டும், டூர் பண்ணணும் நிறைய.
ம். ஓகே.
இப்போ during my time as a newsman in Delhi, நான் வந்து north block, south block, Krishi Bhavan, Udyog Bhavan எல்லாத்துக்கும் நான் போயிட்டு இருப்பேன்.
ம். ஓகே.
உங்களுக்கு ஒரு கிரிப் இருக்கும். பார்லிமெண்ட்ல கொஸ்டின் அவர்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேங்க. ஒரு நாள் கூட தான் 40 வருஷம்.
ரைட்.
அதுல you get ஒரு மைன் ஆஃப் இன்ஃபர்மேஷன்.
ரைட். அது இன்னும் வெளியே வரணும். கொஞ்சம் வெளியே வந்தோன்னா நிறைய சான்சஸ் இருக்குன்ற மாதிரி பார்க்குறீங்க.
அவர் vijay பேச ஆரம்பிச்சுட்டு பொதுமக்களுடைய பாருங்க, இப்போ மெட்ரோல போகணுங்க, அவரு பஸ்ஸில் போகணுங்க.
ம்.
அதெல்லாம் போனால் இந்த பவுன்சரை வச்சுட்டு போனீங்கன்னா போடான்னு.
ஓகே. ம்.
இப்போ
மக்களோட மக்களா இருக்கணுன்ற மாதிரி நீங்க வந்து பார்க்குறீங்க.
எங்க போனாலும் நரேந்திர மோடி இன்னும் பிரைம் மினிஸ்டரா இருந்தா கூட மெட்ரோல போறாரு பாருங்க. அதுக்குன்னு பாதுகாப்பு இருக்குது, யாரும் இல்லைங்களே. அந்த மெட்ரோல போனோங்கிற எண்ணம் வரணும்.
ம். ஓகே. ம்.
நீங்க உங்க மனசுலேயே ஒரு அழுத்தத்தை கொடுத்துங்க. பாஜக அழுத்தம் தரவானா, காங்கிரஸ் அழுத்தம் தரவாண்டாம், விஜய்க்கு விஜயே அழுத்தம் கொடுத்தாதான் சரியாக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் sir.
Thank you, thank you, thank you.